வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நாராயணசாமி, மீண்டும் உங்கள் all about business சேனலுக்காக. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அரிசி வகை என்னென்னா இலுப்பப்பூ சம்பா. அதாவது இலுப்பப்பூ சம்பானா அது வந்து இலுப்பப்பூ மாதிரி இனிப்பாக இருக்குன்ற மாதிரி இல்லைங்க. நம்ம நிறைய பேர் ஜீரக சம்பா சாப்பிட்ருப்போம். ஜீரக சம்பா சாப்பிட்டோம். இன்றைக்கி பிரியாணி அப்படின்னாலே பொதுவாக நாங்கள் இருக்கிற மாவட்டம், எங்கள் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா ரைஸ் வச்சு தான் உங்களுக்கு பிரியாணி செய்வாங்க. இல்லை பாய் கடை செய்கிற அந்த பாயசம் தான் ஜீரக சம்பா செய்வாங்க. அதை விட 10லேருந்து 20 மடங்கு வந்து சுவையும் வாசமும் கொடுக்கக்கூடிய அரிசி தான் இலுப்பப்பூ சம்பா. லைட்டாக பழுப்பு கலரில் இருக்குங்க. ஆனால் அதில் செஞ்ச ஒரு பிரியாணியோ அதை செஞ்ச ஒரு கஞ்சியோ, அது கஞ்சினும் போது இப்போ நம்ம ரம்ஜான் அப்போ பாய்க்கு தராங்களே கஞ்சி, அது மாதிரி கஞ்சி செஞ்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ஒரு சுவை தேவை, நல்ல வாசம் தேவை குழந்தைங்களுக்கு. அதே சமயத்தில் வந்து நம்ம இயற்கையான செஞ்ச ஒரு அரிசியில் ஆரோக்கியமான அரிசியை தரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இலுப்பப்பூ சம்பா ட்ரை பண்ணலாம். அதோட விலை கொஞ்சம் அதிகம் தான், ஆனாலும் அதோடைய நன்மைகள் பார்த்தா ரொம்ப அதிகம். ஸோ வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.